Seithimalar நேயர்களுக்கு வணக்கம். நான் ராகுல். இன்னைக்கு நம்ம கூட நேர்காணலில் VedaVastu Pitchumani Sampath அவர்கள் இருக்காரு. vastu ரிலேட்டடாக நிறைய கொஷின்ஸ் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வணக்கம்.
நமஸ்காரம். SEITHIMALAR நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். அடியார்கள் வாழ, ரங்கன் நகர் வாழ, சுடகோபந்தன் தமிழ்நூல் வாழ, கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ, மணவாள மாமுனியே இன்னும் ஒரு நூற்றாண்டு வாழியே.
இப்போ நம்ம மெயினாக எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, வீடு கட்டுறதா இருந்தாலுமே சரி, எந்த விஷயமா ஆரம்பிக்கிட்டாலுமே vastu அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் அதிகமாக பேசும் பொருளாக இருந்துட்டு இருக்கு. அதுவும் இப்போ சமீப காலமாக ஒரு 10-12 வருஷம் கூட எடுத்துக்கலாம். இந்த vastu அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அதிகமாக பேசப்பட்டு வர
நான் போகக்கூடிய கன்சல்டேஷன்ஸில் எல்லாருமே வீட்டில் ரெண்டு தரப்பாக இருப்பாங்க. மனைவிமார்கள் வந்து எப்பயுமே வாஸ்துலேயே மூழ்கி இருப்பாங்க. அதற்கு எதிர்விதமாக கேள்வி கேட்கக்கூடிய கணவர்மார்களாக இருப்பாங்க. சார், இந்த 10-15 வருஷமாக தானே சார் vastu இருக்குது, இதுக்கு முன்னாடிலாம் யார் சார் vastu பார்த்தா? கணவர்மார்கள் கேட்கக்கூடிய ஒரு சுவாரஸ்யமான கேள்வி இது. vastu சாஸ்திரம் அப்படின்றது பஞ்சபூத சக்திகளால் வழிநடத்தப்படுகின்ற ஒரு தாட்பரியம். நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி, இந்த 5 விஷயங்களும் இந்த vastu அப்படின்ற ஒரு விஷயத்தில் பிரதானமாக வேலை செய்யக்கூடிய பொருள். vastu சாஸ்திரம் அப்படின்றது வந்து மனிதன் தோன்றின காலத்திலிருந்து நம்மளை வழிநடத்தக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த பஞ்சபூத சக்திகள். அதுதான் நம்ம இப்போ பிரபஞ்சம்னு சொல்கிறோம். மனிதர்கள் அமெரிக்காலேருந்து ஆஸ்திரேலியா வரையும், அதாவது கலிஃபோர்னியாலேருந்து கேன்பரா வரையும் வாழக்கூடிய மனிதர் எல்லாருக்குமே vastu சாஸ்திரம் அப்படின்றது பொருந்தும். யாராலையும் தண்ணி இல்லாமல் வாழ முடியாது. தாகம் எடுக்குதுன்னா அவசியம் தண்ணி குடிச்சு தான் ஆகணும். அதே போல் சுவாசிக்கணும் அப்படின்னா காற்று ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அவங்க உணவு தயார் பண்ணணும் அப்படின்னா இன்றைக்கி எலக்ட்ரிக் ஸ்டவ் இருக்கலாம், ஆனால் நெருப்பு அப்படின்ற ஒரு விஷயம் அங்கே அவசியமான ஒரு பொருளாக இருக்கும். இந்த பஞ்சபூத சக்திகள் இல்லாமல் எங்கேயுமே வழி நடத்துறது கிடையாது. அதுதான் அதனுடைய தாற்பயமாக நடக்கிறது தான் இந்த vastu சாஸ்திரம் அப்படின்னு நான் சொன்னேன். அந்த காலத்தில் மன்னர்கள் காலத்தில் அது JOTHIDAM ஆக இருக்கட்டும், vastu சாஸ்திரமாக இருக்கட்டும், ரெண்டுமே ரொம்ப ஒரு க்ளோஸ்டு சர்க்கிள் பீப்புளுக்கு தான். மன்னர்களுக்கு அவர்களுடைய உறவினர்கள், அவருடைய போர் தளபதிகள், அவர்களுக்கு யாரெல்லாம் வந்து முக்கியத்துவமாக இருந்தார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் இந்த விஷயங்கள் பார்க்கப்பட்டிருந்தது. இன்றைக்கி vastu சாஸ்திரம்னு பிரபலமாக பேசப்படுறதுக்கான முக்கிய காரணம், மீடியா ஒரு பெரிய ரோலை ப்ளே பண்ணாலும் மக்களுக்கு அதனுடைய முக்கியத்துவம் தெரிஞ்சிருக்கு. ஒருத்தர் வாஸ்துப்படி வீடு இல்லை, உறவினர் சொல்லிட்டாரு, ஒரு கன்சல்டண்ட்டை கூப்பிட்டு பார்க்குறீங்க அப்படின்னா நிச்சயமாக அது மாற்றப்படும் பொழுது இந்த பூமியில் கல், மண், செங்கல், சிமெண்ட் இந்த விஷயத்தை வச்சு நீங்கள் கட்டும்பொழுது அதுக்கு தீர்வு தவறாக போச்சு அந்த வீடு அப்படின்னா அதை எப்போ நீங்கள் சரி பண்ணுறீங்களோ நிச்சயமாக அந்த கரெக்ஷன் அப்படின்ற ஒரு விஷயம் நிச்சயமாக மாற்றத்தை உறுதியாக கொடுக்கும்.
ஒரே நாளில் கொடுக்கலனாலும் நிச்சயமாக ஒரு நாள் அவசியம் அந்த மாற்றம் அப்படின்றது ஏற்படும். நீங்கள் கேட்ட கேள்விக்கு நம்ம இப்போ கரெக்டான பதில் என்ன அப்படின்னா, நீங்கள் பழங்காலத்து கோயில்கள் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து 108 வைணவ திவ்ய தேசங்களாக இருக்கலாம், நம்மளுடைய ஈஸ்வரன் கோயில்களாக இருக்கலாம். எல்லா கோயில்களுமே 4 பக்கமும் வீதி அப்படின்றது இருக்கும். அந்த 4 பக்கமும் ஒவ்வொரு வீதிக்கும் ஒவ்வொரு வாசல் அப்படின்றது இருக்கும். அதில் முக்கியமாக நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா, இந்த மடப்பள்ளின்னு சொல்லக்கூடிய இறைவனுக்கு படைக்கப்படுகின்ற நெய்வேத்தியம், அது ஈஸ்வரன் கோயிலாக இருக்கலாம், பெருமாள் கோயிலாக இருக்கலாம், எல்லா கோயில்களுக்கும் பிரதானமான கோயில்கள் நான் சொல்லக்கூடிய இந்த மங்களாசாசனம் பண்ணப்பட்ட 108 வைணவ திவ்ய தேசங்கள், ஆச்சாரியர்களால் வழிநடத்தப்படுகின்ற நம்மளுடைய சிவன் கோயில்கள் எல்லாத்துலேயுமே தென்கிழக்கில் தான், அதாவது தெற்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய இந்த சவுத் ஈஸ்ட் கார்னர்னு சொல்லக்கூடிய இடத்துல தான் மடப்பள்ளி அப்படின்றது இருக்கும். இந்த மடப்பள்ளியில் தான் அவங்க பெருமாளுக்கான ஈஸ்வரனுக்கான நெய்வேத்தியம் அப்படின்றத பண்ணுவாங்க.
அந்த இடத்துல தான் பண்ணுவாங்க.
அந்த இடத்துல தான் பண்ணுவாங்க. இன்றைக்கி கால சூழ்நிலையில் புது புது கோயில்கள் முளைச்சிருக்கு, பட் அது மாற்றி அமைக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் எல்லா கோயில்களிலும் பார்த்திங்கன்னா தென்கிழக்கு. ஏன் தென்கிழக்கு அப்படின்னா அது நெருப்புக்குரிய இடம். அந்த ஒரு இடத்துல தான் மடப்பள்ளி இருக்கும். அதில் தான் பெருமாளுக்கு நெய்வேத்தியம் 6 வேளையும் பண்ணி சமைப்பாங்க, சமைச்சு படைப்பாங்க. அது அந்த காலத்தில் வாஸ்து அப்படின்றது பார்க்கப்பட்டிருந்தது. நம்மளுடைய காலப்போக்கில் மாற்றங்கள் நிறைய ஏற்பட்டதால் மனிதர்கள் ஏக்கரை கணக்கில் வாழ்ந்தாங்க வீடு கட்டி. ஆனால் இன்றைக்கி ஒரு கிரவுண்டில் அப்பார்ட்மெண்ட் கட்டி நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். அதனுடைய விளைவுகளை நம்ம சந்திக்கிறோம்.
அதான் நீங்கள் சொல்லியிருந்த மாதிரி பார்த்தீங்கன்னா, முன்னாடி பார்த்தாங்க, இப்போ பார்க்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்கிறது. எதனால் பார்க்க மாட்டேங்கிறாங்க, அது எதனால் அது வேண்டான்ற மாதிரி முடிவில் இருக்காங்க?
இல்லை, இன்றைக்கி வந்து நிறைய மக்கள் பார்க்குறாங்க, நடுவில் பார்க்காம விட்டுட்டாங்க.
ஆமாம், அந்த இடைப்பட்ட கேப்பில் எதனால் காரணம்?
அந்த இடைப்பட்ட காலத்தில் ஏன் விட்டுட்டாங்க அப்படின்னு அந்த கேள்விக்கான பதில் என்ன அப்படின்னா, மக்களுக்கு அதனுடைய முக்கியத்துவம் தெரியாமல் போயிடுச்சு.
ம்
எல்லாரும் வாழறோம், எல்லாரும் கஷ்டப்படுறோம், அந்த கஷ்டத்தோட கஷ்டமாக நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்னு ஒரு கேள்வி தான் இருந்ததே தவிர்த்து, பட் எதனால் இந்த கஷ்டம் அப்படின்றது யாரும் வந்து ஊர்ந்து ஆராய்ந்து கேட்கல, அது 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 முயற்சியும் எடுக்கலை.
ம் ஆமாம்.
ஆனால் பட் நம்மளை வழிநடத்தக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றது வந்து இந்த பஞ்சபூத சக்திகள் தான். எங்களுடைய ஆண்டாள் வாஸ்துல இதில் ரிசர்ச் ஃபைண்டிங்க்கான ப்ரூவன் சயின்ஸ் உண்டு, ப்ரூவன் ஃபைண்டிங் உண்டு.
ஓகே.
அதனால தான் இவ்வளோ அழுத்தம் திருத்தமாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து வாஸ்து சாஸ்திரம் அந்த காலத்துலேயும் இருந்தது, எல்லா காலத்துலேயும் அதுதான் வழிநடத்தப்படுகின்றது.
ம் ம் ம்
அதுக்கான உதாரணம் தான் இந்த கோயிலில் இருக்கக்கூடிய மடப்பள்ளிகள், வாசல்கள், எல்லா ஒரு அவர் பின்பற்றிய ஒவ்வொரு விஷயங்களும்.
ஓகே. அப்போது நீங்கள் சொல்கிறபடி பார்க்கும்பொழுது கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த வாஸ்து சாஸ்திரங்கள் பார்க்குறாங்க, இல்லாதவங்களாம் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இந்தியாவில் நல்லா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம்.
நிச்சயமா
இப்போ அப்படியே கொஞ்சம் அப்படியே வெளியே இருந்து பார்ப்போமே, நம்ம வந்து அமெரிக்கா அந்த மாதிரி போன்ற நாட்களில் பார்க்கும்போது இந்த மாதிரி வாஸ்து பெரிய விஷயம்லாம் இருக்காது.
சிறப்பு, நிச்சயம் உண்மை.
அங்கே எப்படி இந்த மாதிரி விஷயங்கள் இம்ப்ளிமெண்ட் ஆகும்?
ஒரு சிறப்பான கேள்வி. வாஸ்துல இழப்புடன் கூடிய வெற்றி, இழப்பு இல்லாத கூடிய ஒரு வெற்றி அப்படின்றது உண்டு.
ம்.
அதாவது இழப்பு அப்படின்ற போது வாஸ்துப்படி ஒரு வீடு இல்லை, அவங்க உடனே எல்லாத்துலேயும் வந்து தோற்றுருவாங்க அப்படின்றது. இந்த இயற்கை வந்து ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கால நிர்ணயம் வச்சு ஒவ்வொரு விதிகளை நிர்ணயிச்சிருக்கு.
நிச்சயமா.
ஒருத்தருக்கு வாஸ்துபடி வீடு இல்லை அப்படின்னும் போது அவங்க தோற்றுருவாங்கன்றது கிடையாது. இயற்கை அவங்களுக்கு நிச்சயமாக அவங்க குடும்பத்தில் ஒரு சிலர்கள் இழப்பு அப்படின்றது உயிரிழப்புகள் இருக்கும். அதாவது எப்படி அப்படின்னா, கணவனை பிரிந்தவர்கள், அது கணவனை பிரிந்தவர்கள் நம்ம சொல்லும் பொழுது ஒன்று டிவோர்ஸாக இருக்கலாம், இல்லை ஒருத்தர் வந்து வேலை நிமித்தமாக கணவன் வந்து வெளியூரில் போய் செட்டில் ஆகி அங்கே வேலை செய்யலாம்,
இல்லை ஹஸ்பண்ட் இறந்துருக்கலாம். அதான் பிரிவு, ஒரு பிரிவு.
பிரிவு அப்படின்றது உண்டாகும்.
ம்.
அதுக்கான ஒரு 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 வாய்ப்பை கொடுக்கும். ஆனால் பட் அந்த பிரிவு அப்படின்றது அந்த வாய்ப்பை நம்ம எடுத்துக்கல அப்படின்னும் பொழுது அந்த வாஸ்துப்படி இல்லாத வீடு வந்து சில மரணங்களையும் உண்டாக்கும், தவறுகள் இருக்கும் பொழுது.
ஓகே.
அதுதான் நான் வந்து அந்த உயிர் மரணங்கள், அந்த இழப்பு அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னேன்.
இழப்பாக இருக்கிற விஷயம். அப்போ ஒரு வீடு நம்மளுக்கு இப்போ வாஸ்துவாக இருக்குது அப்படி இப்போ கட்டிட்டு போயிட்டாங்க, வரும்போது வந்து இந்த வாஸ்து பாத்திரம் அங்கே இல்லை, ஆனால் இப்போ வந்து நிறைய கஷ்டங்கள் வருது, அது காரணம் வாஸ்துவாக தான் இருக்குமோன்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. அது உங்களுக்கு என்ன ஒரு சொல்யூஷனாக இருக்கும்?
அதுக்கு ஒரு ஒரு நிதர்சனமான சொல்யூஷன் அப்படின்னு சொல்லணும்னா கோயில் தான். நம்ம வாழ்கின்ற ஒவ்வொரு வீடும், நம்ம முன்னோர்கள் கட்டுகின்ற ஒவ்வொரு கோயிலும் நம்ம வீட்டுக்கு ஏற்ற ஒரு கோயில் அப்படின்றது ஒரு உண்டு. அதுதான் நாங்கள் எப்பயுமே எங்களுடைய ரிசர்ச் ஃபைண்டிங்கில் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன, ஒத்ததை ஒத்ததை இழுக்கும், like attracts like, dislike attracts dislike.
அப்படின்னா என்ன? ம்.
நமக்கு உகந்த ஒரு கோயில் நிச்சயமாக நம்ம வந்து நம்ம வீட்டிற்கு உகந்த ஒரு கோயில் நம்ம போய் அந்த கோயிலில் நம்ம வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய தேவைகள் பூர்த்தியாகும்.
ம். ம்.
இப்போது சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இஷ்ட தெய்வம்னு உண்டு, குல தெய்வம்னு உண்டு.
ம்.
ஒருத்தர் போய் இஷ்ட தெய்வத்தை போய் வேண்டிக்கிறாங்க அப்படின்னா அவங்க நினச்சதெல்லாம் பலிக்கும். சிலர் சொல்லுவாங்க, சார் நாங்கள் இந்த கோயிலுக்கு போகிறோம், இந்த ஸ்பெசிஃபிக் கோயிலுக்கு நான் போய் வேண்டிக்கிட்டேன் அப்படின்னா என்னுடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகிடுது சார் அப்படின்னு. இது என்ன அப்படின்னா அந்த சிங்க் தான், அந்த வேவ்லென்த் வந்து மேட்ச் ஆகக்கூடிய ஒரு விஷயம் தான்.
ம்.
அந்த பஞ்சபூதங்களுடைய அந்த பஞ்சபூத சக்திகள் அந்த கோயிலுக்கும் உங்கள் வீட்டுக்கும் மேட்ச் ஆகக்கூடிய ஒரு விஷயம் தான். எப்போ நீங்கள் அங்கே போய் நிற்கிறீங்களோ உங்களுக்கு தேவைகள் பூர்த்தியாகும். அப்போது அவங்களுக்கு கூட உகந்த கோயில் நீங்கள் செலக்ட் பண்ணி நீங்கள் போகிறீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு தேவையான மாற்றங்கள் அந்த கோயிலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தெய்வமும் உங்களுக்கு செய்து கொடுக்கும்.